இந்தியாவின் வரலாற்றில் காலத்தைக் கண்டு சிரிக்கும் ஒரு பாறை. திருச்சியின் இதயத்தில் எழுந்து நிற்கும் அதிசயம் மலைக்கோட்டை. சுமார் 3.8 பில்லியன் வருடங்கள் பழமையான இந்த பாறை பூமியின் பிறப்புக் காலத்தை நினைவூட்டும் மிக அரிய இயற்கை அதிசயம். இந்த பாறை இமயமலைக்கும் பழமையானது என்பதை நீங்கள் அறிவீர்களா? இந்த பாறையின் மேலே மனிதர்கள் கட்டிய அதிசயங்களில் முதன்மையானது உச்சிப்பிள்ளையார் கோவில். 417 படிகளில் ஏறும்போது கீழே பரவியுள்ள திருச்சி நகரம், காற்றில் அளந்த மதுரம், ஒவ்வொரு படியும் வரலாறை சொல்லிக் கொண்டே இருக்கும். பாறையின் நடுப்பகுதியில் அமைந்துள்ள தாயுமான சுவாமி கோவில் தன் பக்தனுக்காக தாயாக மாறிய சிவன் இங்கு இறைவனின் கருணையின் உயிரோட்டமான சின்னமாக திகழ்கிறார். இதன் சுவர்களில் சோழர், பாண்டியர், நாயக்கர் கால வரலாறு இன்னும் சுவாசிக்கிறது. பிரிட்டிஷ் மற்றும் மதுரை நாயக்கர்கள் மோதிய மலைக்கோட்டை போர் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றது. மேலே ஏறிச் சென்றால் தெற்கில் காவிரி நதி விரிந்த காட்சி, முகில் தொடும் கோபுரம் போல் உயர்ந்து நிற்கும் ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வார் காட்சி. ஒளி மாறும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த பாறை ஒரு புதிய ஓவியம் போல தெரியும். 1000 ஆண்டுகள் பழமையான சிலைகள், குகைகள், சிற்பங்கள், சித்திரங்களால் செதுக்கப்பட்ட வரலாறு ஒவ்வொரு மூலையிலும் உயிர்ப்புடன் நிற்கிறது. மலைக்கோட்டை என்பது ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, அது பூமியின் வரலாறு, தமிழகத்தின் கலாச்சாரம், பக்தியின் மிகப்பெரிய இணைப்பு. இன்று கூட காலத்தை வென்று நின்ற இந்த பாறை திருச்சியின் பெருமை, தமிழரின் அடையாளம், மனித குலத்துக்கு இயற்கை கொடுத்த மறக்க முடியாத அற்புதம். இதுதான் திருச்சி மலைக்கோட்டை.